அன்பர்களே, இன்று பாபகர தசமி. நம் மனத்தாலும் உடலாலும் வாக்காலும் பத்து விதமான பாபங்களை செய்கிறோம். அந்த பாபங்கள் நீங்குவதற்கு புனித நீராடி நாம் இறைவனை வழிபட வேண்டும். அதற்காகவே பாபகர தசமி என்று இந்த நாளை ஒதுக்கியிருக்கிறார்கள். இந்நாளிலே தேசமாணிக்கம் ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருநெல்வேலி பத்தமடை நெடுஞ்சாலையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேசமாணிக்கத்தில் உள்ளது. இங்கு தாமிரபரணி நீதியில் நீராடி ரோமேச முனிவர் ஸ்ரீ சொக்கநாதரையும் மீனாட்சியையும் மனம் குளிர தரிசித்து ஸ்ரீசக்கரம் ஒன்றையும் நிறுவி வழிபட்டுள்ளார். அதனால் பக்தர்கள் இங்கு வைக்கப்படும் கோரிக்கைகள் யாவும் விரைவில் நிறைவேறுகின்றனவாம். தாமிரபரணி தென்கரையில் தேசமாணிக்கம் அமைந்த அழகிய கிராமம். நானா தேசி எனப்படும் வணிகர்கள் இங்கு தங்கியிருந்து பிற ஊர்களோடு வாணிபம் செய்து வந்தனர். பாண்டியர் ஆட்சி காலத்தில் இந்த ஊர் முள்ளி நாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் அடங்கியிருந்தது. கிபி பதினாறில் திருவனந்தபுரம் சமஸ்தான மன்னர்கள் சேரன் மாதேவியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். அப்போது தேசமாணிக்கம் பகுதி வேணாடு எனவும் அரசர்கள் வேணாட்டு அரசர்கள் எனவும் அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் இப்பகுதியில் பல கோவில்களை கட்டி வழிபட்டனர். ஊருக்கு வடக்கே கிழக்கு பார்த்த வண்ணம் உயர்ந்த மதில்கள் சூழ அழகிய கற்றளியாக அமைந்த கோவில் இது. எதிரே நந்தி மண்டபமும் பலிபீடமும் உள்ளது. சாலகார கோபுரம் தாண்டியதும் விரிந்த உள் சுற்று அமைந்துள்ளது. ஆலய திருப்பணிகள் செய்த மன்னர்களின் சிலைகள் தூண்களில் உள்ளன. முகமண்டப வடபுறம் மீனாட்சி அம்மன் சன்னதி உள்ளது. வலக்கரத்தில் நீலோத்பல மலர் தாங்கியும் இடக்கரத்தை தொங்கவிட்டபடியும் நின்ற கோலத்தில் கருணை பொழியும் முகத்தோடு காட்சி தருகிறாள் அம்பாள். அம்பாள் விமானம் கஜபிருஷ்ட வடிவில் உள்ளது. தூண்களில் முகமண்டப திருப்பணி செய்த மன்னர்கள் சிலைகள் உள்ளன. மகாமண்டபத்தின் தென்புறம் அழகிய கல் சாளரமும் வடபுறம் தனிச்சன்னதியும் தில்லை கூத்தரும் உள்ளனர். அர்த்த மண்டப வாயிலில் அனுக்ஞை விநாயகரும் சன்னதி கொண்டிருக்கிறார். கருவறையில் மூலவர் சொக்கநாதர் பக்தர்கள் குறை தீர்க்கும் பேர் அருளாளனாக காட்சி தருகிறார். மூலவர் விமானம் நாகர வடிவிலே அமைந்துள்ளது. தேவகோட்டத்தில் தட்சிணாமூர்த்தியும் உள் சுற்றில் கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியர், காலபைரவர் சன்னதிகள் உள்ளன. தெற்கு சுற்றில் தீர்த்த கிணறு உள்ளது. கோவிலின் தென்புறம் தெப்பக்குளம் உள்ளது. தலவிருட்சம் வில்வம். பக்தர்கள் குளத்தில் நீராடிவிட்டு மகாமண்டபத்தில் ஹோமம் செய்து தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற வேண்டிக் கொண்டு பிரசாதம் பெற்று சென்றால் விரைவில் அவர்கள் கோரிக்கை நிறைவேறிடுமாம். குறிப்பாக மனநல பிரச்சனைகள் தீர்க்கும் மகேஸ்வரன் ஆவார் சொக்கநாதர். தமிழ் வருடப்பிறப்பு, பௌர்ணமி, பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, நடராஜருக்குரிய அபிஷேக நாட்கள், விநாயகர் சதுர்த்தி, அன்னாபிஷேகம், தீபாவளி, கந்த சஷ்டி, திருவாதிரை, தைப்பொங்கல், தைப்பூசம், மகா சிவராத்திரி ஆகியவை இங்கு விழா நாட்கள். வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களை எளிதில் தீர்த்து நிம்மதியையும் மனநிலை நிறைவான வாழ்வையும் அளிக்கும் தேசமாணிக்கம் ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதரை வழிபட்டு அருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாயா.